இலங்கை அடகு வைக்கப்பட்டுள்ள இந்தியாவிடம் என்றெல்லாம் பலவிதமான குற்றச்சாட்டுகள். அப்போது கடுமையாக எதிர்த்த நிலையில் ஜேவிபி அதை கடுமையாக எதிர்த்த நிலையில் தற்போது தேசிய மக்கள் சக்தியாக இயங்குகிறார்கள். ஜேவிபியினுடைய முகத்தோற்றமாகத்தான் தேசிய மக்கள் சக்தி இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக இருக்கின்றார். ஆனால் இப்போது ஆளுங்கட்சிக்கு வந்துவிட்டால் இதுதான் நிலைமை என்பதை உணர்ந்து கொண்டு ஒரு பரிதாபமான சூழ்நிலைக்குள்ளே அனுரகுமார திசாநாயக்கா சென்றிருக்கிறார். இந்தியாவை ஒரு தமிழர்களுக்கு சாதகமான நாடு என்று பார்க்கின்ற ஒரு பக்கம் சிங்கள மக்களுக்கு இருக்கிறது. இங்கே ஒரு பன்முகத்தன்மை கொண்ட அரசாக இல்லை என்பது இங்கே வெளிப்படுகிறது. இந்த சூழலிலே தான் நிச்சயமாக இது இறுதிக்கட்டம் என்று நான் நினைக்கின்றேன். என்றால் என்றால் கடுமையாக எதிர்த்த இலங்கையில் ஒட்டியாட்சி அரசு கட்டமைப்பையும் சிங்கள பௌத்த சமயத்தையும் பாதுகாக்கின்ற அடிப்படையில் ஜேவிபி கடுமையாக செயல்பட்ட ஒன்று நடந்தது. போர்க்குற்றம் நடந்தது, தமிழ் மக்கள் ஒடுக்கப்பட்டார்கள், அவருடைய அரசியல் உரிமை மறுக்கப்பட்டது. அந்த அரசியல் உரிமை மறுக்கப்பட்டதற்கான ஒரு பரிகாரம் நாங்கள் செய்ய வேண்டும் என்பது என்ற அந்த பொறுப்பு கூறலை சிங்கள தலைவர் உணர்வாக இருந்தால் நிச்சயமாக இலங்கை நிம்மதி அடையும். இந்த காலமும் எதிர்த்து கொண்ட ஜேவிபி இப்போது அரச கட்டமைப்பில் வந்திருந்த கொண்டு அதை உணர்கின்றது. நிச்சயமாக ஒரு புதிய மாற்றத்திற்கான வழியை ஜேவிபி செய்ய வேண்டும். ஆனால் செய்வார்களா என்பது கேள்வியாகத்தான் இருக்கின்றது.
ஏகன் மீடியாவின் புதிய அரசியல் கலந்துரையாடலோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். இந்த கலந்துரையாடலில் இலங்கை அரசியல் நிலவரம் தற்போது எவ்வாறான நிலையில் காணப்படுகிறது என்றும், அண்மையில் இடம்பெற்ற இலங்கை இந்திய கூட்டிணைவு மற்றும் பலவாறான விடயங்களை ஆராய்வதற்காக இலங்கையின் மூத்த பத்திரிகையாளர் நிக்ஸன் அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் நிக்ஸன்.
வணக்கம்.
அண்மையில வந்து இன்றைய அரசியல் களத்துல வந்து மிகவும் பேசு பொருள் பொருளாக காணப்படுறது வந்து கடந்த பதினைந்தாம் தேதி இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் இந்திய பிரதமர் மோடியோட வந்து எட்கா ஒப்பந்தத்தை பற்றி பேசியுள்ளார். இதுதான் இன்றைய நிலையில வந்து பல தரப்புகளாலையும் வந்து பேசப்படுகிற ஒரு பேசு பொருளாக காணப்படுகிறது. இலங்கை இந்திய கூட்டுணைப்புகள்ல கதை பேசப்பட்ட எட்கா ஒப்பந்தம் வந்து எவ்வாறான தாக்கத்தை வந்து இலங்கை மக்கள்ல ஏற்படுத்தும் என்றதை நீங்கள் முன்வையுங்கள்.
எட்கா அக்ரிமெண்ட், அதாவது இந்த எட்கா ஒப்பந்தம் என்பது ஒரு தொழில்நுட்ப, அதாவது தகவல் தொழில்நுட்பங்கள் உள்ளடங்கிய ஒரு வகையான பொருளாதார உடன்படிக்கை தான். தகவல் தொழில்நுட்பத்தை வளர்ச்சி அடைய செய்வது என்ற அடிப்படையில் அது பார்க்கப்படுகின்றது. அதுக்குள்ள இன்னும் வேறு என்னென்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த எட்கா ஒப்பந்தம் என்பது ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்த பொழுது, நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாகவும் ரணில் விக்ரமசிங்க பிரதமராகவும் இந்த காலகட்டத்தில் செய்யப்பட்ட ஒரு ஒப்பந்தம், அதாவது பேசப்பட்டது. ஆனால் அந்த ஒப்பந்தம் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முழுமை அடைந்து கையொப்பமிட இருக்கின்ற வேளையிலே கடும் எதிர்ப்பு இலங்கையிலே வந்தது. பௌத்த மகாநாயக்க தேரர்கள் உள்ளிட்ட பலரும் எதிர்த்தார்கள். இப்போது ஆட்சி இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அப்போது எதிர்கட்சியாக ஏபியாக இருந்தது, அவர்கள் கடுமையாக எதிர்த்தார். இப்போது ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா அப்போது ஏபியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக இருந்தவர். நாடாளுமன்றத்திலே அது தொடர்பாக இடம்பெற்ற விவாதங்களிலே கடுமையாக இருந்தவர். அதற்காக சொல்லப்பட்ட காரணங்கள் என்பது இலங்கையினுடைய தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது இந்தியாவிடம் போய்விடும், இந்திய தொழிலாளர்கள் இலங்கைக்கு வருவார்கள், முழுமையாக இந்தியா அடகு இலங்கை அடகு வைக்கப்பட்டுவிடும் இந்தியாவிடம் என்றெல்லாம் பலவிதமான குற்றச்சாட்டுகள் ஆஹ் சொல்லப்பட்டன. அப்போது கடுமையாக எதிர்த்த நிலையில் ஜேவிபி அதை கடுமையாக எதிர்த்த நிலையில் தற்போது தேசிய மக்கள் சக்தியாக அவர் இயங்குகிறார்கள். ஜேவிபியுடைய முகத்தோற்றமாகத்தான் ஜே தேசிய மக்கள் சக்தி இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக இருக்கின்றார். இந்த நிலையிலே அவர் பதவியேற்று முதல் முறையாக இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார். இந்தியாவுக்கு சென்ற போது அது தொடர்பான பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. இந்தியாவும் முழுமையாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தங்கள் வசப்படுத்தி இருக்கின்றது. ஆகவே ரணில் விக்ரமசிங்க போன்று செய்யப்பட்டு எதிர்ப்பு காரணமாக கைவிடப்பட்ட இந்த உடன்படிக்கை மீண்டும் ஏவிபி எனப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்திலே அது செய்வதற்கு இந்தியா முற்படுகிறது என்று சொன்னால் அது இந்திய ராஜதந்திரம், இந்தியாவுடைய அணுகுமுறை, இந்தியா எப்படி இலங்கையை தங்கள் கைக்குள் கொண்டு வருகின்றது என்பதை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்திய இலங்கை ஒரு சிறிய நாடு. பொருளாதார நெருக்கடியின் போது இந்தியா பல உதவிகள் செய்தது. நான்கு பில்லியன் வரை அங்கே கொடுத்தார். அதையும் விட மேலதிகமாக பல உதவிகள் செய்தார். ஆகவே அந்த அடிப்படையில் இலங்கையோ இலங்கை இந்தியாவோடு இணைந்து பயணிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இப்போதுதான் ஜேவிபிக்கு தெரிகிறது பொருளாதாரம் என்றால் என்ன, பொருளாதார கட்டமைப்பு என்றால் என்ன, இலங்கை அரசு என்ற கட்டமைப்பில் இருக்கின்ற பொழுது என்ன செய்ய முடியும் என்ற விடயங்கள் எல்லாம் இப்போதுதான் ஜேவிபிக்கு விளங்குகிறது. ஆகவே ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா ஆகியோர் கையாண்ட அதே அணுகுமுறையைத்தான் தற்போது அனுரகுமார திசாநாயக்கா கையாள ஆரம்பித்திருக்கின்றார். ஆகவே ஆளுங்கட்சியில் இருக்கின்ற பொழுது இருக்கின்ற சங்கடங்களை எல்லாம் எதிர்கட்சியிலே இருந்து கொண்டு மிக இலகுவாக அதை விமர்சிக்கலாம், எதிர்க்கலாம். ஆனால் இப்போது ஆளுங்கட்சிக்கு வந்துவிட்டால் இதுதான் நிலைமை என்பதை உணர்ந்து கொண்டு கொள்கின்ற பரிதாபமான சூழ்நிலைக்குள்ளே அனுரகுமார திசாநாயக்கா சென்றிருக்கின்றார். ஆகவே இந்த ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. இப்போது கூட அவர்கள் மறுக்கிறார்கள், பேச்சுவார்த்தை தான் நடந்தது, செய்யப்படவில்லை என்று. மகாநாயக்க தேர்வை சந்தித்த பொழுது கூட அனுரகுமார திசாநாயக்கா இல்லை, அங்கே டெல்லியில் நாங்கள் பேசி இருந்தோம் ஒழிய ஒப்பந்தம் செய்யப்படவில்லை என்று சொல்லியிருந்தார். ஆனால் இந்த ஒப்பந்தம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் இலங்கைக்கு இருக்கின்றது. இலங்கை பல சர்வதேச ஒப்பந்தங்களை ஏற்கனவே மீறி இருக்கின்றது. கொழும்பு கிழக்கு ஆஹ் முனைய அபிவிருத்தி கூட இந்தியா ஜப்பானை மையப்படுத்தியிருந்தது. அது கூட அப்போது எதிர்க்கப்பட்டது, கைவிடப்பட்டது, எற்காவும் கைவிடப்பட்டது. இப்போது மீளம் அது பற்றி பேசப்படுகின்றது என்று சொன்னால் இலங்கையை படிப்படியாக இந்தியா தங்கள் கட்டுப்பாட்டுகளை கொண்டு வருகிறது என்பதும் கடுமையாக இந்தியாவை கடுமையாக எதிர்த்த இந்திய எதிர்ப்பு வார்த்தையை கருப்பொருளாக கொண்ட ஜேவிபி இப்போது இந்தியாவிடமே சரணடைகின்ற ஒரு அரசியலுக்கு வந்திருக்கிறது என்பதையும் நாங்கள் காணுகின்றோம். இதுதான் இங்கே நிலைமை. இப்போது எதிர்கட்சிகள், குறிப்பாக சஜித் பிரேமதாச தலைமையிலான கட்சியும் மற்றும் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான கட்சியும் சந்திரிகா ராஜபக்ச ஆகியோர் கூட எட்கா அக்ரிமெண்ட் செய்வதை ஒப்பாசரத்தை எதிர்த்தாலும் அவர்களுக்கு உண்மை நிலைமை தெரியும். ஆகவே இந்த இடத்தில் மகாநாயக்க தேரருடைய எதிர்ப்புகள் தான் வலுப்பெறப் போகின்றன. அத்தோடு இந்த கட்சிகளை தாண்டி வர இருக்கின்ற சிவில் சமூக அமைப்புகள், சிங்கள சிவில் சமூக அமைப்புகள், இலங்கை இருக்கக்கூடிய தொழில்நுட்பவியலாளர்கள், தகவல் தொழில்நுட்பவியலாளர்கள் எப்படியான எதிர்ப்புகள் செய்யப்படுகிறார்கள் என்று இன்னும் தெரியாது. அவர்களுடைய எதிர்ப்புகள் கடுமையாக வருமாக இருந்தால் அனுரகுமார அரசாங்கத்திற்கு பெரும் சங்கடமாகவே இருக்க போகின்றது. இந்த இடத்திலே இந்திய இலங்கை உறவை பேண வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள், குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்கா மற்றும் இந்தியா ஆஹ் என்ற அடிப்படையை பார்க்கின்ற போது இது ஒரு சவாலாகத்தான் வரப்போகின்றது. ஆனால் என்ன சவாலாக இருந்தாலும் மிக கடுமையான இந்திய எதிர்ப்புவாதத்தை மையமாக கொண்ட ஏவிபியை பயன்படுத்தியே அந்த எட்கா அக்ரிமெண்டை கையாற்று கைச்சாற்றுவதற்கு இந்தியா முழு முயற்சி எடுக்கின்றது. இதில் இந்தியா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக தென்படுகின்றன.
இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்ன ஊடக சந்திப்பு ஒன்றில் அவர் சொல்லியிருக்கிறார், எட்கா ஒப்பந்தம் பற்றி இன்னும் ஒரு முடிவுகளும் எட்டப்படவில்லை, அதை பற்றிய ஒரு இணக்கப்பாட்டு பேச்சுக்கள் தான் போய்கொண்டிருக்கிறது சொல்லியிருக்கிறார். இதே நேரம் பல தரப்புகள், வேறு அரசியல் தரப்புகள் வந்து சொல்லி சொல்லி இருக்குது, எட்கா ஒப்பந்தத்துக்கான முழுமையான கைச்சாதிடல் எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லியிருக்கிறார். இது இந்த எட்கா ஒப்பந்தம் வந்து இலங்கை மக்களின் அந்த இலங்கை மக்களின் தொழில் தொழில் தொழிலாளர்கள் ரீதியில பலவாறான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்றும் குறிப்பிட்ட சில தரப்புகள் வந்து முன்வைத்திருக்கிறார். அதாவது டில்லியில சென்று இந்தியாவின் இந்தியாவில டில்லியில சென்று ஏனைய மக்கள் வந்து தொழில் புரிகிறத போல இந்திய தொழிலாளர்களும் வந்து இலங்கைக்குள்ள தொழில் செய்யலாம், இதனால வந்து இலங்கை தொழிலாளர்கள் வந்து பாதிக்கப்படுகின்றனர் என்றும் சொல்லியிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை தெரியும்.
பொதுவாக இந்த மறுப்பு என்பது வழமையானது. வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் மறுத்திருக்கிறார், நாங்கள் பேச்சுவார்த்தை மட்டும்தான் செய்கின்றோம் என்று. பேச்சுவார்த்தை செய்யப்பட்டது கூட ஒரு முக்கியமானதான். ஏனென்றால் ஏற்கனவே உங்களுடைய எதிர்ப்பு, அதாவது ஜேவிபியினுடைய எதிர்ப்பால் கைவிடப்பட்ட அந்த எட்கா அக்ரிமெண்ட் தொடர்பாக அங்கே பேசப்பட்டுள்ளது என்றால் அதை செய்வதற்கு இந்தியா விரும்புகிறது அல்லது முற்படுகின்றது என்பதுதான் இங்கே தெரிகின்ற ஒரு விடயம். ஆகவே இந்த இடத்தில் விஜித ஹேரத்தினுடைய அந்த சமாளிப்பு பதில் அப்படியே பகிரங்கமாக அவர்களுடைய உண்மை முகத்தை வெளிக்காட்டுகின்றது. அவர்களுடைய அந்த அதாவது எதிர்கட்சி இருக்கின்ற பொழுது எப்படி இருந்தோம், ஆளுங்கட்சியாக வந்த பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்றதை அவர்கள் இப்போது உணர்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே மறுப்பு அந்த பேச்சு பேச்சுவார்த்தை தான் நடந்தது, கைச்சாத்திடவில்லை என்று முன்னர் ரணில் விக்ரமசிங்கே அப்படித்தான் சொன்னார். ரணில் விக்ரமசிங்கே அப்படி சொன்ன பொழுது இதை கடுமையாக விமர்சித்தவர்கள், ரணில் விக்ரமசிங்கே மீது கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்தவர் விஜித ஹேரத் அப்போது எதிர்கட்சி இருந்த பொழுது. ஆனால் இப்போது வெளியுறவு அமைச்சராக இருந்து கொண்டு நாங்கள் பேச்சுவார்த்தை தான் செய்தோம், நாங்கள் அந்த ஒப்பந்தத்தை செய்ய கையளிக்க இன்னும் இன்னும் கைச்சாத்திட எல்லாம் மறுக்கிறார். ஆனால் பேச்சுவார்த்தை செய்தோம் என்று சொன்னாலே அது மீள புறப்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கைவிடப்பட்ட ஒரு ஒப்பந்தம். ஆகவே இன்று எத்தனை ஆண்டுகள், ஆகவே கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஆண்டுகளின் பின்னர் அது மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு வருகிறது என்று சொன்னால் நிச்சயமாக ஜேவிபி அரசாங்கம், குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்கா அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த நிபந்தனை நிர்பந்தம் அங்கே தெரிகிறது. ஆகவே ஒப்பாசாரத்துக்காக அப்படி சொல்லலாம், பேச்சுவார்த்தை தான் செய்தோம், இன்னும் கையாற்று கைச்சாத்திட சொல்லலாம் எதிர்ப்பை குறைப்பதற்காக. ஆனால் இந்த ஒப்பந்தத்தை கைச்சாத்திட வேண்டிய அவசியம் அங்கே இருக்கிறது என்பது தெரிகிறது. இந்தியாவும் முடிந்தவரை அங்கே அழுத்தம் போட்டு செய்ய போகிறது. அதேவேளை தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்காது என்று சொல்லலாம். நிச்சயமாக ஒரு வல்லரசு நாட்டினுடைய உடன்படிக்கை மூலம் ஒரு தகவல் தொழில்நுட்பம் தொடர்பான விடயத்தை செய்வது என்பதிலே பாதிப்புகள் இருக்கும். ஆனால் சாதகமான நிலைமை என்னென்று பார்த்தா இலங்கை தொழில்நுட்ப வளர்ச்சியிலே வளர்ச்சி முன்னேற்றம் அடையும். அது சுற்றுலாத்துறைக்கு சாதகமானதாக அமையும். இலங்கையுடைய ஏனைய பொருளாதார வளர்ச்சிகளுக்கு சாதகமாக அமையும். என்றால் இன்று எந்த ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கும் தொழில்நுட்பம் என்பது மிக முக்கியமானது. அந்த அடிப்படையில் இலங்கைக்கு அது சாதகமாக இருக்கும். ஆனால் பாதகம் என்பது இலங்கை இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய வேலை வாய்ப்பிலே பாதகத்தை ஏற்படுத்தும். இலங்கை தொழில்நுட்பவியலாளர்களுடைய, இலங்கை தொழில்நுட்பத்திலே அது சிறந்த வல்லுநர்களுடைய அறிவுகளிலே அங்கே பிரச்சனையை கொண்டு வரும். ஏனென்றால் ஆலோசகர்களாகவும் வழிகாட்டிகளாகவும் இந்தியாவை சேர்ந்து இறங்கி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படி வருகின்ற பொழுது இலங்கையை சேர்ந்த மக்களுக்கு அது ஒரு பாதிப்பை இரண்டாம் பட்சமான நிலைமையை தான் கொடுக்கும். ஆகவே அது உண்மை. ஆனால் அது எப்படி கையாள வேண்டும் என்ற அடிப்படையிலே இலங்கை நுட்பங்களை வகுக்க வேண்டும். ஆனால் இங்கே இந்திய எதிர்ப்புவாதம் தான் இங்கே பிரச்சனையாக இருந்தது. இப்போது இந்த இந்திய எதிர்ப்புவாதத்தை குறைக்கின்ற அல்லது அல்லது அந்த சவாலை முறியடிக்கின்ற ஒரு சேலஞ்ச், அந்த ஒரு போக்கோடு தான் இப்போது இந்திய அரசாங்கம் செயற்படுகின்றது. ஆகவே எதிர்த்தவர்களை வைத்துக் கொண்டே அந்த ஒப்பந்தத்தை கைச்சாத்திடுவது என்பது இந்தியாவை பொறுத்தவரை ஒரு முக்கியமான வெற்றி தான். ஆனால் நான் முன் சொன்னது போல வரப்போகின்ற எதிர்ப்புகள் ஆரம்பத்தில் ஏபி இருந்தது, இப்போது ஏபி அரசாங்கத்தில் இருக்கிறது. ஆகவே இதை கடந்து ஏனைய சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் அரசாங்க ஊழியர்கள், தொழிலாளர்கள் மற்றும் பௌத்த மாநாயக்கத்திற்கு எல்லோரும் சேர்ந்து பெரும் ஆர்ப்பாட்டத்தை செய்தால் சில ஜேவிபிக்கு ஆபத்தாக முடியலாம், அதாவது அனுரகுமார திசாநாயக்க அந்த அரசாங்கத்துக்கு ஆபத்தாக முடியலாம். ஆகவே என்ன நடக்கும் என்று இப்போது எங்களால் சொல்ல முடியாது. ஆனால் மிக கடும் எதிர்ப்பை இப்போது தேசிய மக்கள் சக்தி எதிர்கொள்ளக்கூடிய நிலைமை வருகின்றது. இருந்தாலும் அந்த எதிர்ப்புகளையும் தாண்டி இந்தியா இவர்களை வைத்துக் கொண்டே இந்த ஒப்பந்தத்தை செய்வதற்கு தான் முழு முயற்சியும் எடுக்கிறது. இது ஒரு சவால் நிறைந்த காலமாகத்தான் இருக்க போகின்றது அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு.
இதே நேரம் இலங்கை ஜனாதிபதி வந்து அனுரகுமார திசாநாயக்காவின் இந்தியா விஜயத்தின் போது பலவாறான இணக்கப்பாட்டு விடயங்கள் பேசப்பட்டுள்ளன. குறிப்பாக வர்த்தகம், சுற்றுலா, எரிபொருள் சார்ந்த விடயங்கள்ல வந்து இலங்கை இந்தியாவிற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்குது. இது வந்து இலங்கை மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதா அல்லது எவ்வாறான நிலையில காணப்படுகிறது என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை.
ஆஹ் இலங்கை மக்களுக்கு நன்மை பயக்கும் என்பது பொதுவாக எந்த ஒரு வல்லரசு நாடுகளுடைய பொருளாதார உதவிகளும் முதலீடுகளும் நன்மைதான், இல்லை என்றே. இது இலங்கை ஒரு சிறிய நாடு, உற்பத்தி, அதாவது உற்பத்தி பொருளாதாரம் குறைவடைந்து ஏற்றுமதி பொருளாதாரம் குறைவடைந்திருக்கின்ற ஒரு நாடு, முழுமையாக இறக்குமதி பொருளாதாரத்தில் தாங்கியிருக்கின்ற ஒரு நாடு. ஆகவே அந்த அடிப்படையில் இப்படியான உதவிகள் அயல் நாடான ஒரு பெரிய நாடு இப்படி முதலீடுகளையும் வர்த்தக உதவிகளையும் செய்கின்ற பொழுது அது வளர்ச்சியாகத்தான் இருக்கும், இல்லை என்றில்லை. என்றால் I M F எனப்படுகின்ற சர்வதேச நாணயத்தின் கடன்களை பெறுகின்றது இலங்கை, உலக வங்கியின் கடன்களை பெறுகின்றது, பாரிஸ் கிளப்பின் கடன்களை பெறுகின்றது, அதை விட இந்தியா, சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகளின் தனிப்பட்டியாக தனிப்பட்ட முறையிலும் கடன்களை பெறுகின்றது, அதை விட உள்ளூர் வங்கிகளிடம் கடன்களை பெறுகின்றது. ஆகவே கடன்களிலே தான் முழுமையாக தங்கி வாழ்கின்ற ஒரு நாடு, கடன்களிலும் இறக்குமதி பொருளாதாரத்திலும் தங்கி வாழ்கின்ற ஒரு நாடு. ஆகவே அயல் நாடான இந்தியா, அது பொருளாதாரத்திலே வளர்ச்சி கண்டிருக்கின்ற ஒரு இந்தியா ஆஹ் இலங்கைக்கு உதவி செய்கின்ற பொழுது அது சாதகமாகத்தான் இருக்கும். ஆனால் பாதகம் வந்து இவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்றால், இந்தியாவை ஒரு தமிழர்களுக்கு சாதகமான நாடு என்று பார்க்கின்ற ஒரு பக்கம் சிங்கள மக்களுக்கு இருக்கின்றது, இன்று வரை இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் நடந்த காலம் வரையும் இருந்தது, அதுக்கு பின்தான் இந்த பதினைந்து ஆண்டுகளையும் இருக்கிறது. ஆனால் இந்தியா தமிழ் மக்களுக்கு என்று எதுவுமே செய்யவில்லை. சமாதான பேச்சுவார்த்தை நடந்த காலத்திலே கூட இந்தியாவுடைய உள்ளரீதியான செயற்பாடு என்னவென்றால் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான். எரிக் சொல்கையும் கொழும்புக்கு வந்து வன்னிக்கு போன போது கூட டெல்லிக்கு போய் தான் போவார். ஆகவே டெல்லியில் ஓதப்பட்டது என்னவென்றால், இந்த பேச்சுவார்த்தையிலே இருதரப்பு சமதரப்பாக விடுதலை புலிகள் அரசாங்கம் இருந்தாலும் தீர்வு என்பது இந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் தான். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கொண்டப்பட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் மூலமான இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தான் தீர்வு என்பது அங்கே திணிக்கப்பட்டிருக்கிறது. பேச்சுவார்த்தை முறிவடைந்த பின்னர் ராஜபக்ச மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்து பேச்சுவார்த்தை நடந்து அங்கே முறிவடைந்த பின்னர் யுத்தம் தீவிரமாக நடந்தது. யுத்தம் அழிக்கப்படுவதிலே, யுத்தம் யுத்தம் இல்லாத ஒழிக்கப்படுவதிலே, விடுதலை புலிகளை இல்லாமல் செய்வதிலே இந்தியாவுடைய பங்களிப்பு முழுமையாக இருந்தது, அமெரிக்காவுடைய பங்களிப்பு இருந்தது, சீனாவுடைய பங்களிப்பு இருந்தது. ஒரு மல்டி டாக்ஸ், அதாவது ஒரு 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 பல்வேறுபட்ட பல வகையான நாடுகளுடைய உதவிகளை பெற்றுக் கொண்டுதான் இந்த விடுதலை புலிகளுக்கான போரை செய்து இலங்கை வெற்றி கொண்டது. ஆகவே இதன் பின்னால் இந்தியா இருந்தது என்பது உண்மை. நன்றி கூட சொன்னார்கள் நாடாளுமன்றத்திலே அப்போதைய பிரதமர் ரட்னசி விக்ரம் நாயக்கா. ஆகவே இப்பின்னணியில் பார்க்கின்ற பொழுது இந்தியா என்பது பதிமூன்றை கடந்து எங்கேயும் தீர்வுக்கு போகாது. ஆகவே இந்தியா இலங்கை மக்களுக்கு செய்கின்ற இந்த உதவி என்பது முற்றுமுழுதாக இலங்கை தமிழ் மக்களையும் ஈழத்தமிழர்களையும் இலங்கையோடு கலைக்கின்ற அஹ் தென்பகுதியோடு சமாதானமாக வாழ வைக்கின்ற ஏற்பாடாக தான் இதை பார்க்கலாம். ஆகவே முற்றுமுழுதாக இது இலங்கைக்கு சாதகமான ஒன்று. ஆனால் சிங்கள மக்கள் ஏவிபி போன்ற கட்சி ஆரம்பத்தை எதிர்த்தது, இப்போது ஆளுங்கட்சியாக இருக்கின்றது. இந்த ஏனைய சிங்கள கட்சிகளும் ஏனைய பொது அமைப்புகளும் மகாநாயக்கர்கள் இந்தியாவை எதிரியாகத்தான் பார்க்கிறார்கள். இது ஒரு தமிழ் மக்களுக்கு சாதகமான நாடாகத்தான் பார்க்கிறார்கள். அப்படி பார்த்துத்தான் எதிர்க்கிறார்கள். ஏன்னா சீனா எந்த முதலீடையும் இங்கே செய்யலாம், எந்த தொழில்நுட்ப உதவியையும் இங்கே வழங்கலாம், அதற்கு எதிர்ப்பு இல்லை. ஆனால் இந்தியா என்ன உதவியை செய்தாலும் பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் உடன்படிக்கை என்று வருகின்ற பொழுது இந்தியாவோடு உடன்படிக்கை என்று வந்தால் அதை எதிர்க்கிறார். ஆகவே இந்திய எதிர்ப்புவாதம் தொடர்ச்சியாக இருக்கின்றது. அதைத்தான் முறியடிக்க இந்தியா விரும்புகின்றது போல் தெரிகிறது. ஆனால் ஈழத்தமிழ் மக்களுடைய பிரச்சனை சரியாக கையாளாமல் இந்திய அரசு மத்திய அரசாங்கம் கொழும்போடு மாத்திரம் பேசிக்கொண்டு இதை அணுகுமாக இருந்தால் நிச்சயமாக இது குழப்பமான நிலைமைகளுக்குத்தான் காரணமாக இருக்கும். சரியான ஒரு பிடிமானம், அதாவது சிங்கள ஆட்சியாளருக்கு சொல்ல வேண்டும், ஈழத்து மக்களுடைய பிரச்சனை எந்த அடிப்படையில் தீர்க்கப்பட வேண்டும், பதிமூன்று அல்ல அதை விட கூடுதலான தீர்வை ஒன்றை இந்தியா செய்யுமாக இருந்தால் நிச்சயமாக இலங்கை அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஆனால் இந்தியா அதை செய்யாமல் ஈழத்த மக்களுடைய பிரச்சனையை ஒரு துரும்புச்சீட்டாக பயன்படுத்திக் கொண்டு முடிந்த வரையும் இலங்கை தங்கள் பக்கம் எடுக்கின்ற முயற்சியில் ஈடுபடுகிறது. இந்த பாருங்க, எட்கா உடன்படிக்கை என்பது ஒரு சவால், நீங்கள் எதிர்த்தீர்கள், இப்போது நீங்களே செய்யுங்கள் என்பது போல அனுரகுமார திசாநாயக்காவுக்கு டெல்லியில் எழுதி போதித்திருக்கிறார். உண்மையில் இது வெட்கம் சிங்கள ஆட்சியாளருக்கு. ஆனால் இதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்கம் சிங்கள மக்களுக்கு இருக்கா இல்லையா என்று தெரியவில்லை. எவ்வாறாயினும் எதிர்காலம் என்பது அநேகமாக சிங்கள ஆட்சியாளருக்கும் சவாலாகத்தான் இருக்க போகிறது, இந்தியாவுக்குமே சவாலாகத்தான் இருக்க போகிறது. என்றால் இந்திய எதிர்ப்புவாதம் என்று வேறு வடிவிலே தொடர்ச்சியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன.
அதிகமா அரசியல் அமைப்பு பொறுத்தவரையில தேசிய மக்கள் சக்தி இயக்கம் வந்து அதிக மக்களின் ஆதரவோட வந்து இந்த இந்த காலகட்டத்தில வந்து அரசியல் ஜனாதி அரசியல் அமைக்கப்பட்டு ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க வந்திருக்கிறார். இதே நேரம் அவர் த தனது தேர்தல் பிரச்சார வாக்குறுதிகளின் போது கூறப்பட்ட விடயங்கள் விடயங்களை ஜனாதிபதியான பிறகு அவர் மறந்து விட்டார் அல்லது அதை பொருட்படுத்த பல பொருட்படுத்தப்படவில்லை என பல தரப்புகளால முன்வைக்கப்பட்டிருக்கு. உதாரணமா பார்க்க போனால் இலங்கை மீனவர் இலங்கை மீனவர்களை வந்து இந்தியா வந்து இந்தியா சிறைப்பிடிக்கிறதும், இந்திய மீனவர்கள் வந்து அத்துமீறிய கட கடற்தொழில் செயற்பாடுகளை ஈடுபடுறதை தான் வன்மையா கண்டித்து இதை பற்றி இதை பற்றி வந்து தான் ஜனாதிபதியான பிறகு அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வேன் என தெரிவித்திருந்த போதும், அண்மையில நடைபெற்ற இந்திய விஜயத்தின் போது மீனவர்கள் சார்ந்து எந்த ஒரு நடவடிக்கைகளையும் அனுரகுமார திசநாயக்க வந்து செய்யவில்லை, பேசவில்லை. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க.
தேர்தல் விஞ்ஞாபனத்திலே கூறப்பட்ட பல விடயங்கள் இப்போ செய்யவில்லை என்பது உண்மைதான். இது வழமையாக எல்லா கட்சிகளும் செய்கின்ற ஒன்றுதான். மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா, ரணில் விக்ரமசிங்க எல்லோரும் செய்தார்கள். ஆனால் இதையெல்லாம் அக்குவர் ஆணிவராக எடுத்து காட்டி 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 நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சியாக இருந்த பொழுது ஜேவிபி மிக பெரும் பிரச்சாரத்தை செய்தது. ஆதாரங்களோடு பேசினார்கள். இன்ன கட்சி இன்ன செய்யவில்லை, சொன்னது இன்ன செய்யவில்லை, தேர்தல் விஞ்ஞாபனத்தை சொன்னது எதுவும் செய்யவில்லை என்று சொன்னார். ஆனால் இன்று அதே பிரச்சனை அவர்களுக்கு வந்திருக்கிறது. அவை இலங்கையுடைய சிஸ்டம் சேஞ்ச், இந்த அரச கட்டமைப்பிலே மாற்றங்கள் தேவை என்பது மாத்திரம் இங்கே தெரிகின்றது. ஆனால் அதை உணர்ந்து கொள்வர்களாக எந்த ஒரு சிங்கள தலைவரும் வரப்போவது. இந்த மாற்றம் என்பது என்ன? வெறுமனே அரசியல் புதிய அரசியல் யாப்பு அல்ல. இங்கு இருக்கக்கூடிய இனங்கள் தேசிய இனங்கள், அவங்க மக்கள் தங்களை தேசிய இனம் என்கிறார்கள், தங்களுடைய சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்துகிறார்கள், வடக்கு கிழக்கு தாயகம் என்கிறார்கள். இது எதையுமே ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் சிங்கள தலைவர்கள் எவருமே இல்லை. அனுரகுமார திசாநாயக்க மாத்திரமல்ல, எந்த ஒரு சிங்கள தலைவர்களும் இல்லை.
இன அழிப்பு நடந்ததாக சொல்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இன அழிப்பு நடந்ததாக சொல்கிறார்கள். இறுதிப் போரில் இன அழிப்பு நடந்திருக்கிறது. அதுக்கான விசாரணை கோருகிறார்கள், அதுக்கான சர்வதேச விசாரணை கோருகிறார்கள். ஆனால் எல்லாவற்றையுமே மூடி மறுத்து இல்லை, அங்கே இன அழிப்பும் இல்லை, இன பிரச்சனையும் இல்லை என்றெல்லாம் வியாக்கியானம் செய்கிறார்கள் சிங்கள தலைவர்கள். ஆனால் எதுவுமே இங்கு நடக்கவில்லை. தொடர்ச்சியாக இன அழிப்பு அல்லது இன ஒடுக்கல் என்பது இங்கே நடக்கின்றது. முஸ்லிம் மக்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது, மலைய தமிழ் மக்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது. ஆகவே இலங்கை ஒரு பன்முகத்தன்மை கொண்ட அரசாக இல்லை என்பது இங்கே வெளிப்படுகிறது. இந்த சூழலிலே தான் நிச்சயமாக இது இறுதிக்கட்டம் என்று நான் நினைக்கின்றேன். என்றால் என்றால் கடுமையாக எதிர்த்த இலங்கை ஒற்றையாட்சி அரசு கட்டமைப்பையும் சிங்கள பௌத்த சமயத்தையும் பாதுகாக்கின்ற அடிப்படையில் ஜேவிபி கடுமையாக செயல்பட்ட ஒன்று, கடுமையாக எதிர்த்தது. எல்லா தீர்வு முயற்சியையும் கடுமையாக ஜேவிபி எதிர்த்தது. நோர்வேயில் இடம்பெற்ற சமாதான பேச்சுவார்த்தையை முழுமையாக வீதியில் இறங்கி எதிர்த்தவர்கள் ஜேவிபி. குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க கடுமையாக எதிர்த்தவர். அண்டமால் சிங்கம் சீ பிளேன்லேயே வந்து இளையமடை குளத்தில் இறங்கிய பொழுது அனுரகுமார திசாநாயக்கா விசேட உரையொன்றை ஆற்றியார் நாடாளுமன்றத்தில். மிக மோசமாக மிக கடுமையாக அண்டமால் சிங்கத்தை திட்டி தீர்த்தவர் அனுரகுமார திசாநாயக்கா இப்போது ஜனாதிபதியாக இருக்கின்றார். ஆகவே என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இதில் உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். இன பிரச்சனை என்பது உண்மையானது. இலங்கையில் இருக்கக்கூடிய ஏனைய தேசிய இனங்களுடைய உரிமைகள் அங்கீகரிக்கப்பட வேண்டும், அரசியல் விடுதலை வழங்கப்பட வேண்டும். இது இருந்தால் மாத்திரமே இலங்கையுடைய அரசியல் பொருளாதார ஸ்திரத்தன்மை என்பது ஏற்படும். இது உணர்ந்து கொள்ளாத வரை இலங்கை எந்த வகையிலும் நிம்மதி அடைய போவதில்லை. ஆகவே தேர்தல் விஞ்ஞாபனங்களில் சொல்லப்பட்டவற்றை நடைமுறைப்படுத்த முடியாது. தேர்தல் விஞ்ஞானம் அடிப்படையாக என்ன சொல்கிறது? இரண்டு விடயங்கள். ஒன்று ஒற்றையாட்சி என்ற கட்டமைப்பை பேணுதல், அடுத்தது பௌத்த சமய முன்னுரிமை. ஏனைய இனங்கள் ஏனைய சமூகங்களுக்கான சமத்துவ உரிமை சோசியலிசம் என்று ஜேவிபி சொல்லுகிறது, தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருக்கின்றது. ஆனால் சமத்துவம் சோசியலிசம் என்பது சிங்கள மக்களுக்கு சரியா இருக்கலாம். ஆனால் ஏனைய தேசிய இனங்களை நாங்கள் சமத்துவம் சோசியலிசம் என்று கூறி மடக்க முடியாது. என்றால் சிங்கள மக்களுடைய உரிமை அவர்களுடைய தேசியம் என்பது எந்த அளவுக்கு அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதோ அதே அளவு தூரம் தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும், தேசியம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனையை பார்க்கப்பட வேண்டும், வெளியே தமிழ் மக்களுடைய பிரச்சனை தனித்துவமாக நோக்கப்பட வேண்டும். ஆகவே இவற்றை எல்லாம் ஒரு சம சமாந்தரமாக அணுகின்ற பொழுதுதான் இளைஞருடைய மீட்சிக்கு வாய்ப்பாக இருக்கும். அது இல்லாத பட்சத்திலே இந்த பொருளாதார நெருக்கடியும் இந்த அரசியல் திறமற்றமையை நீடித்துக் கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதுவரை காலமும் எதிர்த்து கொண்டது ஜேவிபி இப்போது அரசு கட்டமைப்பில் வந்திருந்து கொண்டு அதை உணர்கின்றது. நிச்சயமாக ஒரு புதிய மாற்றத்துக்கான வழியை ஜேவிபி செய்ய வேண்டும். ஆனால் செய்வார்களா என்பது கேள்வியாகத்தான் இருக்கின்றது. ஆகவே சிங்கள அரசியல் தலைவர்கள் எல்லோருக்கும் பொறுப்பு இருக்கின்றது. அந்த பொறுப்பை உணர்ந்து கொண்டு பொறுப்பு கூற வேண்டும். இலங்கையிலே இன அழிப்பு நடந்தது, போர்க்குற்றம் நடந்தது, தமிழ் மக்கள் ஒடுக்கப்பட்டார்கள், அவருடைய அரசியல் உரிமை மறுக்கப்பட்டது. அந்த அரசியல் உரிமை மறுக்கப்பட்டதற்கான ஒரு பரிகாரம் நாங்கள் செய்ய வேண்டும் என்பது என்று அந்த பொறுப்பு கூறலை தமிழ் மக்கள் உணர்வார்களாக இருந்தால், சிங்கள தலைவர்கள் உணர்வார்களாக இருந்தால் நிச்சயமாக இலங்கை நிம்மதி அடையும். அப்படி இல்லையே காலத்துக்கு காலம் வருகின்ற ஒவ்வொரு தேர்தல் விஞ்ஞாபனங்களும் அது எந்த கட்சியாகவும் இருக்கலாம், வருகின்ற தேர்தல் விஞ்ஞாபனங்களை நிறைவேற்ற முடியாத நிலைமையும் அது இந்திய அமெரிக்க அரசுகளுடைய கட்டுப்பாட்டுக்கு விடுபட வேண்டிய நிலைமையும் இருக்கும். ஆகவே இலங்கை சுயாதீனமாக செயல்பட வேண்டுமாக இருந்தால், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சுயாதீனமாக செயல்பட வேண்டுமாக இருந்தால், இலங்கை கண்ட ஒரு புவிசார் அரசியல் கொள்கை வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக தமிழ் சமூகம் சிங்கள சமூகம் ஒன்று சேர்ந்து இலங்கை நாடாளுமன்றத்துக்கு வெளியே நின்று ஒரு உடன்படிக்கை செய்து தீர்வை காண வேண்டும். இதுதான் இருக்கக்கூடிய ஒரு வழிமுறை.
அதற்கு ஏற்ப தமிழ் தரப்பும் தங்களை தயார்படுத்த வேண்டும். தமிழ் தரப்பும் இந்த ஒற்றையாட்சி தேர்தல் முறைக்குள்ளே தங்களை கொண்டு போய் முடக்கி விட்டார்கள். அதனுடைய பலவீனங்களையும் அதனுடைய இழப்புகளையும் கடந்த தேர்தலில் சந்தித்திருக்கின்றார்கள். ஆகவே இரண்டு தரப்பும் உணர்ந்து நாடாளுமன்றத்துக்கு வெளியே இரண்டு அரசியல் சமூகங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வை காணுகின்ற பொழுதுதான் இந்த வல்லாதிக்க நாடுகளுடைய ஆதிக்கங்களுக்கு இலங்கை உட்படாமல் இருப்பதை தவிர்க்க முடியும். இலங்கையுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். நிச்சயமாக இந்த நிலைமைக்கு சிங்கள தலைவர்கள் உணர்வார்களா இல்லையா என்பதை நாங்கள் இப்போதைக்கு கூற முடியாது. உணர்ந்து கொண்டுதான் நான் சொல்ல மாட்டேன்.
இந்த வடக்கு கிழக்கு ஈழத்தமிழ் மக்கள் வந்து இன ஒடுக்குமுறை ஒடுக்குமுறையில வந்து வஞ்சிக்கப்பட்டு அதற்கான ஒரு சர்வதேச விசாரணைகளோ ஒன்றும் இல்லாத நிலையில வந்து ஈழத்தமிழ் மக்களை பிரதி பிரதிநிதித்துவப்படுத்தி தமிழ் அரசியல் கட்சிகள் வந்து இன்றைய அர காலகட்டத்துல வந்து எவ்வாறான செயல்முறைகள் இருக்கினம், இவைண்ட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் சார்ந்து ஏதாவது உங்களால் கூற முடியுமா?
இந்த பதினைந்து ஆண்டுகளிலும் எதையுமே செய்யவில்லை. கட்சி அரசியல், சாதாரண கட்சி அரசியலில் ஈடுபட்டு இலங்கை ஒற்றை ஆட்சி அரசினுடைய தேர்தல் முறைமைக்குள்ளே முடங்கி தேர்தல் வியூகங்களை மாத்திரமே வகுத்தார். மக்களுக்கு சரியான அரசியல் விளக்கங்களை கொடுக்கவில்லை. பொலிட்டிக்கல் அவேர்னஸ், அரசியல் விழிப்புணர்வு செய்யப்படவில்லை. இதன் காரணமாகத்தான் தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்களை யாழ்ப்பாணத்தை பெற்றிருக்கிறது. வடமாநிலத்தில் ஐந்து ஆசனங்களை பெற்றிருக்கிறார். வடகிழக்கு மாநிலத்தில் ஏழு ஆசனங்களை பெற்றிருக்கிறார். ஆகவே பலவீனம் என்னென்றால் இந்த கட்சிகள் தங்களுடைய கட்சியை மாத்திரம் வளர்த்துக் கொண்டிருந்தன. ஒரு தமிழ் தேசிய கோட்பாட்டினுடைய அந்த கருத்தியலை ஒரு கூட்டுரிமையாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரு பொது ஒரு ஒரு பொதுவான கட்டமைப்பை உருவாக்கவில்லை. தனித்தனி கட்சிகளாக நின்று கொண்டு ஒருவர் மீது ஒருவர் வசப்பாடி கொண்டிருந்தார்கள். ஆகவே யுத்தத்தின் பின்னான காலத்திலே ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய சமூகம் தனித்தனி கட்சியாக நின்று கொண்டு சாதாரண தேர்தல் வியூகங்களுக்குள்ளே போய்விட்டார்கள். ஆகவே அது சாத்தியம் அல்ல. ஆகவே என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒரு தேசிய இயக்கம் உருவாக்கப்பட வேண்டும். இலங்கையிலே தேர்தல் அரசியலை கடந்து ஒரு பொது இயக்கம் உருவாக்கப்பட வேண்டும். அந்த பொது இயக்கம் ஜனநாயக வழியில் எங்களுடைய உரிமைகளை முன்வைக்க வேண்டும். என்ன, வடக்கு கிழக்கு இணைந்த சுய ஆட்சி என்பது இன அழிப்புக்கான சர்வதேச விசாரணை என்ற விடயங்களை ஒற்றை வார்த்தையிலே கூற வேண்டும். அதற்கான ஏற்பாட்டை செய்ய வேண்டும். அது இல்லையில் தனித்தனி கட்சியாக நின்று கொண்டிருந்தால் இது சாத்தியப்பட போவதில்லை. தமிழரசு கட்சியிலே ஆயிரம் முரண்பாடுகள், தமிழரசு கட்சியிலே பிரித்து போன ஏனைய உறுப்பினருடைய ஆயிரம் முரண்பாடுகள், தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைந்து விட்டது. இப்போது மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப் போகிறார்கள். மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்படுமாக இருந்தால் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட பொழுது என்ன அடிப்படை கொள்கையை முன்வைத்ததோ அதே அடிப்படை கொள்கையோடு தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். ஒருமித்த குரலாக செயற்பட வேண்டும். தனித்தனி கட்சியாக இருந்து கூட்டி சேர்ந்து இருக்கலாம், ஆனால் ஒருமித்த கருத்தோடு செயற்பட வேண்டும். அப்படி செயற்பட்டால் மாத்திரமே விடுதலை என்பது சாத்தியமாகும். இல்லையேல் இலங்கை ஒற்றை ஆட்சி அரசியல் ஜாப்புக்குள்ளே கொண்டு போய் முற்று முழுதாக தமிழ் மக்களுடைய அரசியல் விடுதலை கரைக்கக்கூடிய நிலைமைதான் வந்துவிட்டது. அந்த ஆபத்து இப்போது வந்துவிட்டது. இந்தியாவோ அமெரிக்காவோ எங்களிடம் வலிந்து வரப்போவதில்லை. இந்தியா எப்போதும் தன்னிலை சார்ந்துதான் செயற்படும்.
தனது லாபங்களையும் தன்னுடைய பொருளாதார லாபங்களையும் மையமாக கொண்டுதான் இந்தியா செயல்படும். ஆகவே அதற்கான காலகட்டம் தான் இப்போது வந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் தான் தமிழ் தரப்பு தான் தங்களுடைய நிலைப்பாட்டை எது என்று வகுக்க வேண்டும். பொதுமக்களுக்கான ஒரு புவிசார் அரசியல் கொள்கைகள், பொதுமக்களுக்கான வெளியுறவு கொள்கைகள் என்பது வகுக்கப்பட வேண்டியது காலகட்டம். அதன்படி வகுத்து செயல்பட வேண்டும். தேர்தல் அரசியல் மாத்திரம் இங்கே விடுதலை பெற்றுத் தராது.
தமிழ் அரசியல் விடயங்கள், இலங்கை இந்தியாவின் அண்மைக்கால கூட்டுணைவு மற்றும் இணக்கப்பாடுகள், அது மட்டுமின்றி தமிழ் மக்களின் விடயம் சார்ந்து இன்று பல தகவல்களை வழங்கியிருந்தார் இலங்கையின் மூத்த பத்திரிகையாளர் நிக்ஸன் அவர்கள். அவர்களுக்கு நன்றி. நன்றி நிக்ஸன். தொடர்ந்தும் இன்னொரு கலந்துரையாடலோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சரி,
நன்றி, வணக்கம்.